ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எயித்து ஹிஸ்ட்ரியிலேருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக குரூப் ஃபோருக்கு எதிர்பார்க்க வகையில் ஒரு நூற்றம்பது கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா கொஸ்டினுமே ரொம்ப முக்கியம். ரைட், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Eighth standard new book history நம்ம பார்க்க போகிறோம். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை ஜார்ஜ் வில்லியம் ஃபாரஸ்ட். தமிழ்நாடு ஆவண காப்பக வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியவர் டாட்வெல். ஜார்ஜ்வெல் ஜார்ஜ் கோட்டை பாருங்கள், புனித ஜார்ஜ் கோட்டை இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை ஜார்ஜ் கோட்டை சென்னையில் இருக்குது. லூயிஸ் கோட்டை வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்குது. டேவிட் கோட்டை கடலூரில் இருக்குது. வில்லியம் கோட்டை கல்கத்தாவில் இருக்குது. பாஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. George Chennai, Louis Pondicherry, David Cuddalore, William Calcutta. பொறுத்துக்களை கேட்டுருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் ஆர்பிஐயால் வெளியிடப்பட்ட முதல் ஐந்து ரூபாய் நோட்டில் யாரோட உருவம் இருக்கும்னா ஆறாம் ஜார்ஜ். வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டுகள் மூணு மூணு தடவை வந்திருப்பார். எத்தனை டைம் வந்தார்? மூணு தடவை. ஃபஸ்ட்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, அப்போ அவரை வரவேற்ற மன்னர் இரண்டாம் சாமரின். அப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று, அப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு. நீல நீர் கொள்கையுடன் தொடர்புடையவர் பிரான்சிஸ்கோ டி அல்மேடா. இந்தியாவில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிலைநிறுத்தியவர் அல்போன்சா டி அல்புகர்க்கு. இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகம் செய்தவர்கள் போர்ச்சுகீசியர்கள். ரொம்ப முக்கியமான கேள்வி. டச்சுக்காரர்களின் ஆரம்ப தலைநகர் பழவேற்காடு. ஜஹாங்கீர் அவைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எட்டில் வில்லியம் மாக்கின்ஸ் வருவார். பதினஞ்சில் சர் தாமஸ் ரோ வருவார். பதிமூணில் சூரத்தில் என்ன பண்ணுவாங்க? வாணிபம் செய்ய ஒரு கோட்டையை கட்டுவாங்க, ஒரு வாணிபம் செய்ய நிறுவுவாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்ட நாள் ரொம்ப முக்கியமான கேள்வி, ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒன்று. ஆங்கிலேய நிர்வாகம் இந்தியாவில் காலூன்ற காரணமான போர் பிளாசி போர் செவன்டீன் ஃபிஃப்டி செவனில் நடக்கும். முதல் கர்நாடக போர் முடிவுக்கு வர காரணமான உடன்படிக்கை ஐலாசாப்பேல் உடன்படிக்கை seventeen forty eight. Eighteen sixty த்ரீல ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர், ரவீந்திரநாத் தாகூரோட அண்ணன். வங்காளத்தில் வில்லியம் கோட்டையில் ஃபஸ்ட்டு உச்சநீதிமன்றம் கட்டுவாங்க. அந்த உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி யாருன்னா சர் எலிஜா எம்பே. நெக்ஸ்ட் ரெண்டு திட்டம் பாருங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் துணைப்படை திட்டம் யார் கொண்டு வருவார்னா வெல்லஸ்லி. எங்கே கொண்டு வருவார்னா ஹைதராபாத். எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் வாரிசு இழப்பு கொள்கை யார் கொண்டு வருவார்னா டல்ஹவுசி. அவர் எங்கே கொண்டு வருவார்னா சதாரா. இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி ஏற்பட காரணமானவர்களில் முதன்மை சிற்பி, வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், டல்ஹவுசி. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சில் ஓராண்டு நிலவரி திட்டத்தை கொண்டு வந்தவர் ராபர்ட் கிளைவ். அந்த ஓராண்டு திட்டத்தை பத்தாண்டா மாற்றினவர் காரன் வாலிஸ். அதுதான் நம்ம நிரந்தர நிலவரி திட்டம், நிலையான நிலவரி திட்டம்னு சொல்கிறோம். நிலையான நிலவரி திட்டம் அறிமுகமான ஆண்டு செவன்டீன் நைன்டி த்ரீ. மல்குஜாரி, பிஸ்வேதாரி, ஜமீன்தாரி, ஜாகீர்தாரி இதெல்லாம் என்ன திட்டம்னா இந்த நிரந்தர நிலவரி திட்டம். வேறு பெயர்கள். ஆங்கிலேய இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் பத்தொம்போது சதவீதம் இந்த இந்த ஜமீன்தாரி முறை, நிரந்தர நிலவரி திட்டமானது இருந்தது. ரயத்வாரி முறை அறிமுகமான அறிமுகம் செய்தவர் தாமஸ் மன்ரோ, கேப்டன் ரீப். ரயத் என்பதன் பொருள் என்னன்னா விவசாயி அல்லது உழவன்.
மண் மற்றும் பயிரின் தன்மை அடிப்படையில் வசூலிக்கப்பட்ட நில வருவாய் ரயத்வாரி முறை. ரயத்வாரி முறை அறிமுகமான இடம் எங்கே எங்கே? மதராஸ், பம்பாய், அசாம். மகள்வாரி முறை ஹோல்ட் மெக்கன்சி அவர்களோட சிந்தனையில் விதி உதித்தது. ராபர்ட் மெர்தின்ஸ்புட் அப்படிங்கிறவரோட வழிகாட்டுதலின்படி வில்லியம் பெண்டிங் மகள்வாரி முறையில் மாற்றம் கொண்டு வந்தார். மகள் என்பதன் பொருள் என்னன்னா கிராமம். விவசாயிகள் எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கழகம் சந்தாளர் அல்லது சாந்தலர் கிளர்ச்சி. சரிங்களா? சாந்தலர் கிளர்ச்சியில் சித்து மற்றும் கணுங்கிறவங்க தலைமை வகிப்பாங்க. சரிங்களா? இந்த கிளர்ச்சிக்கு அப்புறம் சாந்தலருக்கான ஒரு தனி தொகுதி சாந்தலர் பர்கானான்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு நாலு விஷயம். இண்டிகோ கிளர்ச்சி. ஓகேங்களா? விவசாய நிலத்தை இண்டிகோங்கிற ஒரு பயிரை பயிரிட சொன்னதுனால அந்த கிளர்ச்சி தான் இண்டிகோ கிளர்ச்சி. இண்டிகோ கிளர்ச்சி எயிட்டீன் ஃபிஃப்டி நைன் டு சிக்ஸ்டியில் நடக்கும். வங்காளத்தில் நடியாங்கிற ஒரு மாவட்டத்தில் நடக்கும். தலைமை பார்த்தீங்கன்னா திகம்பர பிஸ்வாஸ், பிஸ்னு சரண் பிஸ்வாஸ். இண்டிகோ கிளர்ச்சி தொடர்பான செய்தித்தாள் பார்த்தீங்கன்னா இந்து தேசபக்தன். தீனபந்து மித்ரா இந்த இண்டிகோ கிளர்ச்சி பற்றி ஒரு நாடகம் எழுதுவார், அது பேர் நீலதர்பன். எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல தக்கான கழகம் வெளிப்பட்டது. குஜராத்தில் வட்டிக்கு பணமிடுவோரை எதிர்த்து வெளிப்பட்டது தான் இந்த தக்கான கலவரம். பூனாவில் முப்பத்தி மூணுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இந்த தக்கான கலவரமானது வெடித்தது. பஞ்சாப் நில உரிமை சட்டம் நைன்டீன் ஹண்ட்ரட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கேடா சத்தியாகிரக போராட்டத்துக்கு தலைமை வகிப்பவர் காந்தியடிகள். சேம் அதே கொஸ்டின் தான் இங்கே இருக்குது. இந்த கேடாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா குஜராத் மாவட்டத்தில், குஜராத் மாநிலத்தில் இருக்குது. ஒரு வரி வரி எதிர்ப்பு போ வரி கொடுக்க மறுத்து ஒரு போராட்டம். ஓகேங்களா? கேடா சத்தியாகிரக போராட்டத்தில் இந்த கேள்வி பாருங்கள், ரொம்ப முக்கியம். கேடா சத்தியாகிரக போராட்டத்தில் முக்கிய தலைவராக உருவெடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல், இந்தியாவின் இரும்பு மனிதர். மாப்பிளா கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகேவா? பர்தோலி சத்தியாகிரக போராட்டம் தலைமை Sardar Vallabhbhai Patel nineteen twenty eight நடக்கும். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போதில் மதுரை விஸ்வநாத நாயக்கர் அரியநாதரோடு சேர்ந்து பாளையக்காரர் முறை அறிமுகம் செஞ்சார். நாடு எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரிக்கப்பட்டது. இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி ஏற்பதில் தமிழ்நாட்டின் முன்னோடியாகவும் ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் மன்னராகவும் விளங்கியவர் பூலித்தேவர். அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தாறு. வீரமங்கை தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி இவ்வாறெல்லாம் சிறப்பிக்கப்பட்டவர் வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் செல்லமுத்து சேதுபதி செக்கந்தி முத்தாத்தாளுக்கு மகள் மகளாக பிறப்பாங்க. கணவர் வந்து முத்து வடுகநாதர். காளையார் கோவில் அரண்மனை போரில் காளையார் கோவில் அரண்மனை போரில் கர்னல் பாஞ்சோரால் கொல்லப்படுவார். சரிங்களா? சிவகங்கை சிங்கம் என அழைக்கப்பட்டவர் சின்ன மருது. வேலூர் கலகம் நடைபெற்ற நாள், இதே ஒரு முக்கியமான கேள்வி, ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. இந்த வேலூர் கழகத்தை ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா வி டி சாவர்க்கர். பெரும்புரட்சி வெடித்த நாள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒம்பது. இந்த பாருங்க, இந்த அப்படியே பொறுத்துக்களை கேட்டுருவாங்க.
டெல்லியில் இரண்டாம் பகதூர் ஷா வந்து புரட்சிக்கு தலைமை வகிப்பார். அவர் அடக்குனவர் ஜான் நிக்கல்சன். லக்னோவில் பேகம் ஹஸ்ரத் மஹால் தலைமை வகிப்பாங்க. அவங்கள அடக்குனவங்க ஹென்ரி லாரன்ஸ். கான்பூர் நானா சாஹிப் தலைமை வகிப்பாங்க. சர் காலின் கேம்பல் அடக்குவார். ஜான்சி ராணி, ஓகேங்களா? ஜான்சி ராணி வந்து பார்த்திங்கன்னா மத்திய இந்தியா குவாலியரில் தலைமை வகிப்பாங்க. அவங்கள அடக்குனவங்க ஜெனரல் ஹக்ரோஸ். பரைலி, ஓகேங்களா? பரைலி வந்து பார்த்திங்கன்னா கான் கபார் கான், சர் காலின் கேம்பல். பீகாரில் கன்வந்த் சிங், வில்லியம் டெய்லர். இந்த ஐஃபனில் சொன்னவங்க எல்லாமே புரட்சியாளருங்க. அந்த புரட்சியாளர் கிளர்ச்சியாளர்களை அடக்கிய ஆங்கிலேயர்கள் இவங்க பேர்லாம். புரட்சி நடைபெற்ற இடம் இந்த இது. ஸோ இது ரொம்ப முக்கியம், எழுதி வச்சுக்கோங்க. உபனிஷத் அப்படிங்கிற சொல் ஒருவருக்கு அருகில் அமர்தர். விக்ரமசீல பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் தர்மபாலர். முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் காஞ்சிபுரம் வருகை தந்தவர் தான் யுவான் சுவாங். நாலந்தா யுனெஸ்கோவால் பாரம்பரிய சின்னமான ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது. திருவாவடுதுறை சைவ மடத்தில் கல்வி பயின்ற தமிழர் உவேசா. அவர் தான் நம்ம தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம். இந்த உவேசாக்கு தான் காந்தி சொல்வார், இந்த பெரியவரின் நடுநிலையில் அமர்ந்து நான் தமிழ் கற்கணும்னு சொல்வார். தொடக்கப்பள்ளி மக்தப்புன்னு சொல்லுவோம், உயர்நிலைப்பள்ளி மதரசான்னு சொல்லுவோம். வாரன் ஹாஸ்டிங்ஸ் முதலில் மதரசாவை எந்த இடத்துல நிறுவனார்னா கல்கத்தா. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழில் கல்கத்தாவில் இந்து கல்லூரியை நிறுவியவர் ராஜாராம் மோகன் ராய். சீர்திருத்தத்தின் இந்து சமய சீர்திருத்தத்தின் விடிவெள்ளி இப்படிலாம் சொல்லுவோம். மெக்காலே கல்விக்குழு எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ். இந்து விதவைகளுக்கான பள்ளியை தொடங்கியவர், முக்கியமான கேள்வி, கார்வே. சர் சையத் அகமது கான் முகமது ஆங்கிலேய பள்ளி அல்லது கல்லூரியை எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல தொடங்குவார். அது நைன்டீன் டுவெண்ட்டியில் பல்கலைக்கழகமாக மாறிடும். வார்த்தா கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் காந்தியடிகள் நைன்டீன் தேர்ட்டி செவன். ஆறு முதல் பதினோரு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி ரெண்டாயிரத்தி ஒம்பது. பல்கலைக்கழக மானிய குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போ தான் மாநில மறுசீரமைப்பு சட்டமும் வந்திருக்கும். சரியா? இதுக்கப்புறம் வர எல்லாமே ரொம்ப முக்கியம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு நைன்டீன் ஃபார்ட்டி எயிட். இடைநிலை கல்விக்குழு fifty two to fifty three. யார் தலைமையில் நடக்கும்னா லட்சுமணசாமி முதலியார் தலைமையில். கோத்தாரி கல்விக்குழு வெரி இம்பார்ட்டன்ட், நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் நடக்கும். ஓகேங்களா? நாடு முழுவதும் ஒரே மாதிரியான கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது. டென்த்து ப்ளஸ் டூ அப்புறம் டிகிரி. தொழில்மயமாக்கலை ஊக்குவிச்சது. அஞ்சாம் வகுப்பு வரை தாய்மொழியில் படிக்கணும்னு சொல்லுது. ஆறுலேருந்து பதினாலு வயசு இருக்கிறவங்களுக்கு கட்டாய கல்வி கொடுக்குது. மத்திய அரசோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஆறு சதவீதத்தை கல்வித்துறைக்கு வழங்கிய கல்விக்குழு, முக்கியமான பாயிண்ட், கோத்தாரி கல்விக்குழு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஆசிரியர் கல்விக்காக டிபி சட்டோபாத்யா கல்விக்குழு வச்சுருப்பாங்க. தேசிய கல்வி ஆணையம் எண்பத்தாறில் நிறுவியிருப்பாங்க. ஆச்சாரியா ராமமூர்த்தி மீளாய்வு குழு நைன்டீன் நைன்டீனில் வச்சுருப்பாங்க. யஷ்பால் குழு nineteen ninety three. T S R Subramaniam ஆணையம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன். இந்த சிக்ஸ்டி ஃபைவ்ல சொன்ன எல்லாமே எஜுகேஷன் தான். சிக்ஸ்டி ஃபோர் எஜுகேஷன் தான். சிக்ஸ்டி டூலேருந்து எல்லாமே என்ன தான், எஜுகேஷன்ஸ் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதெல்லாம் ஒரு ரீஃபார்மிங் ஆக்ட், சீர்திருத்த சட்டம்.
சதி ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது டிசம்பர் நாலு விதி பதினேழின் படி ராஜாராம் மோகன் ராயும் வில்லியம் பெண்டிங்கும் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க? ஒழிச்சிருப்பாங்க. விதவை மறுமண சட்டம் எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் வந்திருக்கும். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், இவர் தான் நம்ம நவீன வங்காள உரைநடையின் தந்தைன்னு சொல்லுவோம். விதவை மறுமண சங்கம் எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன். பெண் சிசுக்கொலை தடை சட்டம் எயிட்டீன் செவன்ட்டி. உள்நாட்டு திருமண சட்டம் எயிட்டீன் செவன்ட்டி டூ. ரைட்டுங்களா? எயிட்டீன் எயிட்டி ஃபோர் குழந்தை திருமணத்தை எதிர்த்து பம்பாயில் இயக்கம் நடத்தியவர் பிரேம்ஜி மல்பாரி. ராய் சாஹிப் ஹர்பிலோசால் இயற்றப்பட்ட சட்டம் சாரதா சட்டம். சாரதா சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு நைன்டீன் டுவெண்ட்டி நைன். சாரதா சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு நைன்டீன் தேர்ட்டி. கேள்விகளை புரிஞ்சுக்கணுங்க. சாரதா சட்டத்தை இயற்றப்பட்ட ஆண்டு கேட்டால் நைன்டீன் டுவெண்ட்டி நைன், நடைமுறைக்கு வந்த ஆண்டு நைன்டீன் தேர்ட்டி. சாரதா சட்டத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டால் Rai Sahib Harbilas. Okay, right. Next பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒன்று தேவதாசி முறை. தேவதாசி அப்படிங்கிறது சமஸ்கிருத மொழிச்சொல். இதன் பொருள் வந்து பார்த்திங்கன்னா கடவுளின் அர்ச்சகர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தேவதாசி முறையை அதுக்கப்புறம் பின்னால் வந்து அந்த தேவதாசி முறை வேறு மாதிரி ஆகிடும். அதனால தான் அந்த தேவதாசி முறை என்ன பண்ணுவாங்க, ஒழித்தவங்க, துணை நின்றவங்க, கருவியாக செயல்பட்டவங்க. கேள்வியில் இந்த மாதிரி மூணுமே கேட்கலாம். தேவதாசி முறையை ஒழித்தவர் முத்துலட்சுமி ரெட்டி, துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், கருவியாக செயல்பட்டவர் பெரியார். மதராஸ் தேவதாசி ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் ஒம்பது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு பெண்களுக்காக பள்ளியை நிறுவியவர் தான் கந்துக்கூரி வீரேசலிங்கம். புரியுதுங்களா? இவர் வந்து விவேகவர்த்தினிங்கிற ஒரு இதழும் நடத்தியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் இந்திய பணியாளர் ஊழியர் சங்கம் யார் நிறுவார்னா கோபாலகிருஷ்ண கோகலே, காந்தியினுடைய அரசியல் குரு. முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு யார் பார்த்தோம்? நேதாஜி. தமிழில் பார்த்துருப்போம். இந்த நாலுமே பாருங்களேன், எம்ஜி ரானடே நிறுவியது. பூனே சர்வஜனிக் சபா எயிட்டீன் செவன்ட்டி, தக்கான கல்விக் கழகம் எயிட்டீன் எயிட்டி ஃபோர், தேசிய சமூக மாநாடு எயிட்டீன் எயிட்டி செவன் அண்ட் விதவை மறுமண சங்கம் எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன். நெக்ஸ்ட் பாருங்கள், ரொம்ப முக்கியம், எயிட்டீன் எயிட்டி நைன் சாரதா சதன் என்ற அமைப்பை நிறுவியவர் பண்டித ரமாபாய். பூனேல நிறுவியிருப்பாங்க, பம்பாய் பம்பாயில் நிறுவியிருப்பாங்க. சாரதா சதன்னா என்னப்பா? விதவைகளுக்கான கற்றல் இல்லம். சாரதா சதன் என்பதன் பொருள் விதவைகளுக்கான கற்றல் இல்லம். பெண்களுக்கான தேசிய ஆணையம் நைன்டீன் நைன்டி டூவில் வச்சுருப்பாங்க. ரைட்டா? நெக்ஸ்ட் இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. இந்தியாவின் முதல் இருப்பு பாதை eighteen fifty three Mumbai to Thane. நகரங்கள் உருவாக்கம் sixty thirty nine Madras, sixty one Bombay, ninety Calcutta. போர்கள் அடுத்தது எல்லாமே பிளாசி போர் ஐம்பத்தி ஏழு, பக்சார் போர் அறுபத்தி நாலு, தென்னிந்திய கழகம் எயிட்டீன் not one, Vellore புரட்சி எயிட்டீன் not six, பெரும்புரட்சி எயிட்டீன் ஃபிஃப்டி செவன். ஆங்கிலேயர்கள் வெள்ளை நகரம்னு எதை சொன்னாங்கன்னா ஜார்ஜ் கோட்டை. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி நைன்டீன் நைன்டீன், மாகாணங்களில் சுய ஆட்சி நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். இந்த ரெண்டு கேள்வி பாருங்க, ரொம்ப முக்கியம். மதராஸ் மாகாணமானது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போது. அதே மதராஸ் மாகாணமானது சென்னை என பெயர் மாற்றம் ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. ரைட்டுங்களா? ஸோ இந்த ரெண்டு கேள்வியுமே ரொம்ப முக்கியம்ப்பா, ஹிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட், நெக்ஸ்ட் பாருங்கள், ஏழு தீவுகளின் நகரம் எனப்படுவது பம்பாய். பருத்தி உற்பத்தியின் பிறப்பிடம் இந்தியான்னு சொன்னவர் எட்வர்ட் பெயின்ஸ். இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நௌரோஜி. அவருடைய கோட்பாடு தான் செல்வச் சுரண்டல் கோட்பாடு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் அமைக்கப்பட்ட இரும்பு எஃகு தொழிற்சாலை தான் டாடா ஸ்டீல். முதல் தொழில்துறை கொள்கை தொழில்துறை கொள்கை நைன்டீன் ஃபார்ட்டி எயிட். ஓகேங்களா? April one sorry April six. தட்சசீலத்தில் அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா சாணக்கியர் அல்லது கௌடில்யர். இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சியின் தந்தை அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். தட்சசீலம் யுனெஸ்கோவால் பாரம்பரிய சின்னமான ஆண்டு நைன்டீன் எயிட்டி. மாமல்லபுரம் யுனெஸ்கோவால் நைன்டீன் எயிட்டி ஃபோர். டெல்லியில் முதல் மதராசாவை நிறுவியவர் இல்துமிஷ். இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கியவர்கள் போர்ச்சுகீசியர்கள். இந்தியாவில் கல்வி மேம்பாட்டிற்காக ரூபாய் ஒரு லட்சம் வழங்கிய பட்டய சட்டம் எயிட்டீன் தேர்ட்டீன் பட்டய சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரை மாநில அரசின் பொறுப்பில் இருந்த கல்வி அதன் பின் பொதுப்பட்டியலுக்கு மாறுச்சு. சரிங்களா? முதல் தேசிய கல்விக் கொள்கை ரொம்ப முக்கியமான கேள்வி நைன்டீன் சிக்ஸ்டி எயிட். புதிய தேசிய கல்விக் கொள்கை நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். அந்த கல்வி அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை திருத்தம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி டூ. தொடக்க கல்வியை மேம்படுத்தும் திட்டம் எஸ்எஸ்ஏ. ஆர்எம்எஸ்ஏ திட்டம் எந்த ஐந்தாண்டில் அறிமுகம்? பதினோராம் ஐந்தாண்டில் அறிமுகம். பல்லவர் காலத்தில் கல்வி நிலையம் பார்த்தீங்கன்னா கடிகை. சரிங்களா? உயர்கல்வி கற்கும் இடம் பிரதான். கற்றலின் மையமாக காஞ்சி விளங்கியதுன்னு சொன்னவர் யுவான் சுவாங். திருவிடைக்காலை கல்வெட்டு எதை பற்றி சொல்லுது? நூலகத்தை பற்றியும், திருவாடுதுறை கல்வெட்டு மருத்துவத்தை பற்றியும் சொல்லுது. இந்த ரெண்டு கல்வெட்டும் வந்து பார்த்திங்கன்னா சோழர் காலத்தை சேர்ந்தது. பாண்டியர் காலத்தில் கல்வி நிலையங்கள் பார்த்திங்கன்னா சாலை, கடிகை, வித்யா சாதனம் எனப்பட்டது. ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட நிலம் சாலபோகம் எனப்பட்டது. பாண்டியர் காலத்தில் அமைக்கப்பட்ட கல்லூரி காந்தலூர் சாலை கல்லூரி. வீரப்ப நாயக்கர் ஆட்சியில் மதுரைக்கு வந்து அங்கு தொடக்க கல்வி நிறுவியவர் பெர்னாண்டஸ். பண்டைய ஆவணங்களை தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் சேகரித்தவர் இரண்டாம் சரபோஜி. மேற்கத்திய கல்வி முறை குறித்த தீர்மானம் வில்லியம் பெண்டிங் தலைமையில் நடக்கும். மதராஸில் மேற்கத்திய கல்வி முறை அறிமுகம் செய்தவர் யாருன்னா சர் தாமஸ் மன்ரோ. ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ங்க. முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஆங்கிலேயர்கள் தமிழகத்தில் நிறுவப்பட்ட முதல் பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். Very important question, eighteen fifty செவனில் வந்திருக்கும். அடுத்து சட்டங்கள், சில பல்கலைக்கழகம்லாம் அப்படியே பாருங்கள். உள்ளூர் வாரிய சட்டம் எயிட்டீன் எயிட்டி டூ. அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது. காந்தி கிராமிய பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு திண்டுக்கல்ல வச்சுருப்பாங்க. மும்மொழி கொள்கை ராஜாஜியால் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. மதிய உணவு திட்டம் யாருங்க? காமராசரால் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். சத்துணவு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ இதோட எயித்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இதை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.